அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மாதா கோயிலுக்கு வந்திருக்கோம். மாதா கோயிலில் இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள். நேற்று வந்து கொடியேற்ற வீடியோ வந்திருக்கும். இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். எதுக்காகண்டா, அருணா ஃபேமிலியில் வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருக்காங்க. அந்த வேண்டுதலுக்காக எல்லாத்துக்கும் இங்கே வந்து ஒரு வழக்கம் வந்து பால் கொடுக்குறது வந்து ரொம்ப பாலை காய்ச்சி இங்கே கொண்டு வந்து கொடுக்குறது வந்து ஒரு வழக்கம்னு சொன்னல, அதே மாதிரி அந்த வேண்டுதல் நிறைவேறக்காக அவங்க ஃபேமிலிலேருந்து பாலை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம அப்படியே நம்ம பார்ப்போம் என்னென்ன நடக்கு. இன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் ஃபேமிலி பாப்பா எல்லாருமே தான் வந்திருக்கோங்க. உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே பூஜை நடந்துகிட்ருக்கு.
எங்கள் வாழ்நாள் இரக்கத்தின் உதவியால்
எல்லாரும் கொடிமரத்துக்கு வந்து அந்த பால் ஊற்றுவாங்கல்ல, அதே மாதிரி அருணா வந்து இப்போ பால் ஊற்ற போகிறா எங்களுடைய வேண்டுதலுக்கு. அருணாவோட ஃபேமிலி எல்லாருமே இங்கே நிற்காங்க. பூஜை கோயில்லையும் பூஜை நடந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் நாங்கள் வந்திருக்கோம்.
இரக்கத்தின் உதவியால்.
மைந்தர்களே, அன்னை மாம வளமானதாக அமையும். அப்படி அமைந்திட நாங்கள் மக்களே இன்றிப்பாக திவ்ய நற்கருணை ஆசிரியர் முன்பாக.
பெஞ்சமின் இவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனதார நன்றிகள் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த நாள் அருமையாக தயாரிப்புகள் செய்து அந்த நாளில் அருமையாக பாடிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் நன்றி மன்றாட்டிற்காக எழுந்து நிற்போம்.
இருப்பாராக. எல்லா வல்ல இறைவன்.
உடனே போட்டு ரோடு ஆ
அவனை விட்டுட்டு போயிடுவானோன்ட்டு என்னை பிடிச்சிக்கிட்டே அலையிறார். அப்போ இப்படி போலாம் தேடுறா பாரு.
என்னத்த
நான் காண இருப்பனா இல்லையான்னு தேடிக்கிட்டு வரேன். உப்பு சாப்பிட்டு வரான்.
நானும் போட்டேன். ஒண்ணு வேணுமா?
உப்பு மிளகு
டேஸ்டா இருக்கு.
போன தடவை இந்த இடத்துக்கு வரவே முடியல, அவ்வளோ கூட்டம், பயங்கரமான ஒரு கூட்டம் இருந்துச்சு. இந்த வருஷம் தான் கூட்டம் கம்மியாக இருக்குது. அது இன்றைக்கி நாங்கள் அந்த ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லாம் வந்திருந்தா கூட அவ்வளோ கூட்டம், நெருக்கி அடித்து தான் இங்கெல்லாம் போய் சாமி கும்பிட முடியும். வச்சு மெழுகுவர்த்தி எங்கேயாச்சு
இந்த ஏ மேக்ஸி.
க்ரீனா இங்கே சாமி கும்பிட்டுட்டு அந்த வாசலில் போய் நம்ம மெழுகுவர்த்தி பொருத்தி வச்சிட வேண்டியதான். எல்லோரும் மெழுகுவர்த்தி பொருத்தி வச்சுருக்காங்க. இந்த மெழுகுவர்த்தி சைஸ் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு, ஒரு ஆள் உயரத்தோட கூட்டம் இருக்குது. அம்மா சின்ன மெழுகுவர்த்தி.
வச்சிட்டேன்.
இன்னும் நீங்கள் பொருத்தலையா? நான் கூட பொருத்திட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே கொஞ்சம் தான் இருட்டாச்சு, அதுக்குள்ளே கூட்டம் வந்துட்டு பார்த்தீங்களா? எவ்வளோ பேர் வந்திருக்காங்க சாமியோட. எல்லாம் நைட் நேரம் லைட்டு போடையும் சூப்பராக இருக்கா கோயில், ரொம்ப அழகாக இருக்குங்க. எப்படி இப்போ குறைச்ச பிரைட்னஸ் குறைச்சி காமிக்கிறேன், நல்லா இருக்குல்ல? இன்னும் லைட்டு போட வேண்டியது இருக்கு, இன்னும் போடலையா இல்லை எனக்கு தெரில, இன்னும் போடுவாங்கன்னு நினைக்கிறேன் லைட்டு. நாங்கள் இனிமேல் அப்படியே போய் ஒரு ரவுண்டு திருவிழான்னு வந்தாலே அந்த பொருட்காட்சிக்கெல்லாம் போய் ஆகணும்ல. அந்த பொருட்காட்சி, அது போக அந்த ஸ்நாக்ஸு அதெல்லாம் வாங்கி சாப்பிட போகிறோம். வாங்க வடி போய் சாப்பிடுவோம். பாப்பாங்க எல்லா இடத்துலையும் பால் கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்களா? அம்மா நல்லா பிடிக்கும். என்ன பாப்பா? பாப்பாவுக்கு பால் பிடிக்கும். என்ன பாப்பா? சுட்டுதாம்மா, பொறுமையாக கொடுங்கம்மா. குதிரை சவாரிலாம் இருக்கு. பாப்பா குதிரை போறியா? போறியா? சரி போங்க போங்க, ஏறுங்க போங்க. ஆ ரெண்டு பேர் போங்க. உள்ள குதிரைலாம் விட்டுருக்காங்களே, என்ன எவ்வளோமா? தண்ணி தண்ணியாக தருவாங்க. அப்போ பாப்பா அப்போ தண்ணி தண்ணியாக போங்கண்ணா, அவ உக்காந்துருவா. அக்ஷயா ஒளிஞ்சு போய் நிற்கிறா. அக்ஷயா அக்ஷயா தான் ஏற்று ஒளிஞ்சு போய் நிற்கா. ஆ அவள் தான் பெஸ்ட்டு. ஏ ஓ சரி ஏறுங்க. குட்டிமா போ, குட்டிமா ஃபஸ்ட்டு போ. ஏ போ.
வருவீங்களா?
ஆ ஏறு பாப்பா, ஏறுங்க குட்டி. ஹாய் சொல்லு. ஹாய். ஆ பரவாயில்ல, தைரியமாக இருந்துக்கிட்டாளே. ஹாய் சொல்லுங்க. வந்ததுக்கு உருப்படியாக ஒரு வேலை பார்த்துட்டா. கொஞ்சம் ரொம்ப தூரம் கூட்டு போனால் பரவாயில்ல, கொஞ்சம் தூரம் தான் கூட்டு போகிறாங்க. ஆனால் சின்ன பிள்ளைங்களுக்கு ஐம்பது ரூபா வாங்குறாங்க, பெரிய ஆளுகளுக்கு நூறுரூவாயாம். பெரிய ஆளும் ஏறலாம். கரெக்டாக அங்கேருந்து கோயில் வாசல் முடிய போகிறாங்க, போயிட்டு ஒரு திருப்பு திருப்பிட்டு வந்துடுறாங்க.
ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஃபோட்டோ எடுக்கிறேன். நம்மள்கிட்ட மட்டும் காசாக குதிரைக்காரங்களுக்கு என்னென்னா போலி வாங்க போகிறாங்க. இந்த போலி வந்து மாதா கோயிலுக்கு நிற்கிற இருக்கிற போலி வந்து ஃபேமஸாக இருக்கும், காமிக்கேன். இப்போ இவங்க வந்து இப்போ வந்து இங்கே போட்டிருக்காங்க போலி. இந்த மாதா கோயில் திருவிழா இல்லைண்டா இதில் போட்டிருப்பாங்க. நல்லா இருக்குங்களாண்ணே? சூறா போலி போடுவாங்க, நல்லாயிருக்கும். யாராவது சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ம் நான் ரொம்ப வீடியோ அண்ணன் எடுத்து போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ் வீடியோ. நெய் போலி ம் அட்டி ஸ்பீட்டாக டக்கு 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 டக்குன்னு எடுக்கிறாங்க.
அக்கா ஜிபே பண்ணிட்டேன் அறுபது.
நாங்களும் எடுத்து போலி வாங்கியாச்சு. அருணா சாப்பிட்டுட்டு இருக்கா போலி. இவளுக்கு இல்லையா வருஷாக்கு போதுமில்ல? என்ன பாப்பா வயிறு நினச்சிட்டல, வயிறு நினச்சிட்டல. சூப்பராக இருக்கும். ரவா லட்டு இவங்கள்ட்ட வந்து ஃபேமஸாக இருக்கும். ரவா லட்டு ப்ளஸ் போலி வேறு லெவல் டேஸ்ட்டு. இருபது ரூபா போலி, ரவா லட்டு பத்து ரூபா. ம் யாராச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மொதல் திருவிழான்னு வந்தாலே இப்படி கடை தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இவங்கள்ட்ட வந்து அல்வா எல்லாமே பெருசு பெருசாக வச்சுருப்பாங்க. ஹெவியான ஒரு அல்வாவாக இருக்கும், பெருசாகவே கலர் கலராகவும் இருக்கும். இது பூந்தி நல்லா அடுக்கடுக்காக வச்சுருப்பாங்க. நான் ரொம்ப திருவிழா வந்து பழைய நான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துட்ருக்கேன். இவங்க வந்து இப்படி ஒரு போர்டு வச்சு ஒரு ரொம்ப காலமாக விற்றுட்ருக்காங்கங்க. செமையாக இருக்குது சின்ன பிள்ளை வாங்க. ஹாய் ஹாய் பாப்பா திரும்ப மாட்டுக்கா? பாப்பா இங்கிட்டு வருமா? ஹாய் சொல்லுங்க. ஹாய். ஐயோ கூட்டமே இல்லை, என் குடும்பம் எங்கே போச்சுன்னே தெரியலையே. சுற்றி வர நம்மளும் சுற்றி பார்த்தா சாலையை காணோம். பனிவரி ஹாய். ஒரு வழியா என் குடும்பத்தை கண்டுபிடிச்சாச்சு. கூட்டம் இல்லாதப்பவுமே கண்டுபிடிக்க முடியல. கூட்டம் இருந்துச்சுன்னா நான் எப்படி கண்டுபிடிக்கிறது யோசிச்சு பாருங்க. ஏ அப்பா, இந்த இடம்லாம் இந்த வர்ற ச வெள்ளி சனி ஞாயிறுல இருக்குல்ல, இந்த இடத்துல நடந்தே வர முடியாதுங்க. அவ்வளோ பேர் அப்படி நமக்கு ஸ்டெப்பெல்லாம் இப்படி மெது மெதுவாக தான் எடுத்துக்கணும், அப்படி இருக்கும். அவ்வளோ கூட்டம் இருக்குங்கண்ணா. ஏன்னா நாங்கள் இப்போ போகிறது வந்து பொருட்காட்சிக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். வந்து வெள்ளி சனிக்கெல்லாம் வந்துட்டோம்னு வச்சுக்கலாம், ஞாயிற்றுக்கிழமெலாம் கூட்டம் செம்மையாக இருக்கும். நம்மளால் ஒரு இடத்துல போய் நின்று விளாடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் ரெண்டாவது நாள் உள்ளே போயிட்டுருக்கோம்.
இப்பவும் கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரியல. இருந்தாலும் அந்த அன்னைக்கு வருதுல கூட்டம் அதை விட கம்மியாக தான் வரும். அது வரைக்கும் சந்தோஷம். இப்போ வந்து பிள்ளைங்களை உள்ளே விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பாட்டில் ஜாலியாக எல்லோரும் நல்லா ஃப்ரீயாக விளாட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம லைனில் நிற்போம்ல, அந்த லைனில் நிற்கிறது கம்மியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் சின்ன பிள்ளைலாம் கூட்டு வந்து விளாடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்போயுமே வந்துருங்க தூத்துக்குடி பொருட்காட்சிக்கு. பொருட்காட்சிக்குள்ளே போகணுண்டா ஃபஸ்ட் வந்து நம்ம டிக்கெட் எடுத்தாகணும். டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு வந்து எவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்போம்.
மூணு வயசுக்கு மேல எல்லாருக்கும் ஒரே டிக்கெட் தான்யா.
அப்போ எல்லாத்துக்கும் ஒன்றா?
கேஷ் இருக்கா?
ஆ இருக்கு. ஆ மூணு வயசுக்கு மேலே எல்லாத்துக்கும் ஒரே டிக்கெட்டா? எவ்வளோ டிக்கெட்டு?
முப்பது ரூபாயா ஒரு டிக்கெட்?
இரநூத்தி பத்து.
ஒரு டிக்கெட்டு ஒரு டிக்கெட்டு முப்பது ரூபாயா?
ஆமையா,
ஐயோ அப்பா, மொதல் இருபது ரூபா தானே இருந்துச்சு இல்லையா? போன வருஷம் முப்பது ரூபா தான் இருந்துச்சு, இந்த வருஷம் கூட்டிட்டாங்க பத்து ரூபா.
இன்னொரு பத்து ரூபா தாங்கய்யா. ஏழுக்கு இரநூத்தி பத்து.
பத்து ரூபா. ஆ சரி சரி. ஏழு பேர் வந்திருக்கோம். சின்ன பிள்ளைங்கன்னா நான் பாப்பா எல்லோரும் சேர்த்து மூணு பேர், அதுக்கப்புறம் நாங்கள் பெரியவங்க நாலு பேர் வந்திருக்கோம். ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா மணிக்கு டிக்கெட் வாங்குறாங்க. மூணு வயசுக்கு மேலே வந்து டிக்கெட்டு தான். மூணு வயசுக்கு கீழே இருந்தால் மட்டும் டிக்கெட்டு கிடையாது. நம்ம எல்லோரும் டிக்கெட் எடுத்துகிட்டு போயிருங்க. மறுபடியும் அந்த அந்த நேரம் வந்து டிக்கெட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலைன்னு சொல்லிட்டு வந்துடாதீங்க. ஏன்னா கூட்டமாக இருக்கும். மறுபடியும் ரிட்டன் போய் இது எடுக்கிறது, டிக்கெட் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த லைன்லாம் இப்போலாம் எம்டியாக இருக்குங்க. அன்னைக்கு யாராச்சும் வீடியோ எடுப்பாங்க பாருங்களேன், வீடியோ எடுத்து காமிக்கும் போது உங்களுக்கே தெரியும் அவ்வளோ கூட்டமாக இருக்கும்.
இரண்டு தூத்துக்குடி செல் நம்பர் எயிட் செவன்.
மாதா கோயில்னால எல்லோரும் கூட்டத்தை தான் காமிப்பாங்க. நான் கூட்டம் இல்லாததை காமிக்க, யாரும் எதுவும் நினச்சிடாதீங்க. இது ரெண்டாவது நாள் வீடியோ எடுத்துருக்கேங்க. பிள்ளைங்களை வந்து ஃப்ரீயாக விளையாட விடுறதுக்காக நான் வந்திருக்கேன். அதுதான் ரொம்ப பெரிய விஷயமே இங்கே. என்னென்னு உள்ளே வந்தால் துட்டு துட்டு தான் அப்படியே போயிடும். ஒரு ஒரு ராட்டினத்துக்கு எனக்கு தெரிஞ்சு நூறுரூவா ஐம்பது ரூபா இப்படி வாங்குவாங்க. எவ்வ இன்னைக்கு இந்த வாட்டி எவ்வளோ வாங்குறாங்கன்னு தெரியல. எல்லா ராட்டினமும் இருக்கும். நான் இப்பவும் சொல்கிறேன், இது வந்து கூட்டம் இல்லாதனால தான் அங்கே ஒரு மாதிரி அவங்களுக்கு வீடியோ தெரியும். மற்றபடி கூட்டம் இருந்துச்சுன்னா வேறு மாதிரி இருக்கும் இந்த இடம். அப்புறம் உங்களுக்கு தூக்கமே வராது. அருணாக்கெலாம் அப்பளம் திருவிழான்னு வந்தால் அப்பளம் வாங்கியே ஆகணும் உங்களுக்கு. டெல்லி அப்பளம். என்னம்மா மாமா வாங்கிட்டாங்க பாரு, எவ்வளோ பெருசாக வருது. அந்த இருக்கா பாரு, உட்காந்துட்டாங்க பாரு. எனக்கு இந்த அப்பளம் அவ்வளோ பிடிக்காது, ஆனால் இவங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். அருணாக்கு தான் நல்லா இருக்கும். நல்லா இல்லையா வாங்கி சாப்பிட்டே ஆகணும் அவங்களுக்கு. வாங்கியே தான் கா கேட்டால் காலங்காலமாக வாங்கிட்டு இருக்காள், அதனால் வாங்கி சாப்பிடணுமா.
ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பவர்கள்
மூணு பேர்த்துக்கு டிக்கெட் எடுத்தாச்சு. இவ வந்து இந்த இதில் தான் ஃபஸ்ட்டு விளாட போகிறாளுங்க.
அனைத்து வகையான லேப்டாப்பிற்கும் ரூபாய் மூவாயிரம் மதிப்புள்ள லேப்டாப்
பாப்பா உக்காந்துட்டா. பாப்பா ஹாய் சொல்லுங்க. உன் உன் கண்ணில் பயம் தெரியுது. ஆப்ரேட்டர் மிஷின்லாம் இங்கே தான் இருக்குது. அது ஓட்டுருக்கு. ஓ, மொத மொதல் இப்போ தான் ஓட போகுது போல. தான் சாமி கும்பிட்டு ஓட்டுறாங்க. பரவாயில்ல, இவங்க கூட நல்லா சாமி கும்பிட்றாங்களே. ஏய் பாப்பா காட்டு, டாட்டா காட்டு. டாட்டா காமி வருஷா. சரி சரி பாப்பா சரிங்க. என் மக செம்ம பயத்தில் இருக்கா. ஊ பாருங்க, எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. இவ ஒருத்தி மட்டும் பாருங்களேன் என்ன பயத்துல இருக்கான்ட்டு. ஆ சிரிச்சிட்டான். ஏ சரி. ஆ இப்ப என்ஜாய் ஆயிட்டால. அதான் அதான் சரிங்க. ஓ, இது ரெண்டாவது ஸ்டேஜ். ஒரு கீரை போட்டாங்க, இது ரெண்டாவது ஸ்டேஜ். ஏய் இங்க பாருங்க, இந்த குட்டி பாப்பா நல்லா ஜாலியா இருக்கா. இவங்க கத்துன்னு சொல்ல, ஐயோ அப்பா பாப்பா ஏ அரண்டு போய் இருக்கா. பாரு, நல்லா ஸ்பீடாக சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிட்டு. ஆப்ரேட்டிங் இங்கே தான் இருக்குது. ஸ்பீடு கண்ட்ரோலு எல்லாமே இங்கே தான் இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரெண்டு இதையும் வச்சு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஸ்மூத்தாக. இது நம்ம ரெண்டாவது நாளாக இவ்வளோ நேரம் சுற்ற விட்றாங்க. இதே இது கடைசி மூணாவது நாள் மூணு நாள்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், போயிட்டு வாங்க டாட்டா, ரெண்டு சுற்றுல போயிட்டு வாங்கன்றாங்க. ஸ்பீடாக சுற்ற ஆரம்பிச்சு. அவ்வளோதான், மோட்ரு ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு இது, அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டாங்க, முடிஞ்சு.
அவ்வளோதான் பாட மகளே இறங்கி வந்துட்டா. பாப்பா பாப்பா எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா பாப்பா? சொல்லு. நல் நல்லாவே இல்லை. இங்கே பாரு அக்கா பாரு சிரிச்சுக்கிட்டு வர்றா. அக்ஷயா எப்படி இருந்துச்சு? ஆ அக்ஷயாக்கெல்லாம் நல்லா இருந்துச்சான். எப்படி இருந்துச்சு வருஷா? தலை சுத்துதா? பாப்பா உனக்கு எப்படி இருந்துச்சு? உனக்கு மட்டும் தான் பிடிக்கல, என் பாப்பாவுக்கு மட்டும் தான் பிடிக்கல. என் மகளும் ஏறிட்டாலே ஹெலிகாப்டரில். அவ்வளோதான் தூக்கி ஏற்றுறாங்க இப்போ மறுபடி. இன்னொன்று இருக்குது, அது சின்னதாக இருக்குது, ஹைட்டு கம்மியாக போன மாதிரி இருந்துச்சு. இதுதான் ஹைட் அதிகமாக போகிறனால இதுக்கு வந்து ஏற்றியாச்சு. போட்டு அடைச்சி போட்டாச்சு அவளை தூக்கி. முன்னாடி வருஷம் இருக்கா என்ன? வருஷம் இருக்கா? அந்த இருக்கா. அக்ஷயா மட்டும் தான் ஏறலை, இந்த காணும். பார்ப்போம். அக்ஷயாவோட முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதான் சுற்றுது கீழே வந்துட்டு. இது கொஞ்சம் நல்லா ஹைட்டு இருந்தால் நல்லா ஸ்பீடாகவும் போயிட்டு இருக்கா. பாப்பா ஹாய் சொல்லு பாப்பா. அவ குட்டியை பாருங்க. ஹாய் சொல்லா, ஹாய் ஹாய். போன இதில் பயந்துட்டு இருந்தா இந்த இதில் வருஷம் தான் பயப்படுறா. வருஷம் பயத்த பாரு, அவ சிரிச்சுட்டு இருக்காவ பாரு பாரு வருஷம். இந்தா இங்க இருக்கு, சிரிச்சுக்கிட்டே விளாண்டுட்டே போறா. நான் பார்த்துட்டு இருக்கேன். அதனால கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கா ஆளு. மற்ற நாள்லாம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இதில் விளாடுறதுக்கே நம்ம வந்து சுமாராக ஒரு ஒரு மணி நேரம் லைனில் நிற்க மட்டுமே நான் செலவு பண்ணணும். அதுக்காக தான் இப்படி டைம் வந்துட்டோம்னா நம்ம பாட்டில் ஃப்ரீயாக வந்து விளாண்டுட்டு போயிடலாம். இங்கே இருக்காப்பா, அதான் தெரியல யாருக்கு. அக்ஷயாக்கா அதான் நான் பார்த்தேன், நமக்கு தான் ஹாய் காட்டுறாள் அப்படின்னு நினச்சி நான் பார்த்துட்டு இருக்கேன். எங்கள் மேடம் பாப்பா வந்து ஹெலிகாப்டர்லேருந்து இறங்க போகிறான். ஹெலிகாப்டரில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சு. ரொம்ப கலப்பாக வர்றாங்க. இங்கிட்டா பாப்பா. பாப்பா எப்படி இருந்துச்சு உனக்கு? எப்படி இருந்துச்சு?
நல்லா சூப்பரா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு மட்டும் பயந்தாப்போ அதுக்கு மட்டும் பயந்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கேட்கேன்.
நல்லா இருந்து, சூப்பரா இருந்துச்சு.
ஆ எவ்வளோ பெரிய இந்த இது வந்திருக்கு பாருங்க. இது பேர் எனக்கு சரியாக தெரியாது. செம பெருசுங்க. ஏதோ லாரி இன்ஜினை வச்சு தான் இதை மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. பயங்கரமாக இருக்குது.
ஸ்னோவிலேருந்து எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. பொருட்காட்சி சூப்பராக இருக்குது. முக்கியமாக நீங்கள் தூத்துக்குடி பொருட்காட்சிக்குள்ளே வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் கையில் வந்து காசு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இங்கே உள்ளே வந்து ஜிபே கிடையாது. ஜிபே இருக்கும்னு நினச்சிட்டு யாருமே வந்துடாதீங்க, சரிங்களா? ஜிபே கிடையாதுங்க. ஏன்டா நான் வந்து இப்போ ஜிபே இல்லைன்னொன்னா வெளியே போயிட்டு மறுபடியும் போய் காசை எடுத்துகிட்டு மறுபடியும் உள்ளே வந்திருக்கோம். ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. ஏன்டா எவ்வளோ பேரும் ஜிபே நம்பி வந்திருப்பாங்க. ஜிபே வந்து எந்த ஒரு கடையிலுமே ஜிபே கிடையாது, பொருட்காட்சிக்குள்ளே மட்டும். ஆமாம், நானும் ஆ கஷ்டமாக இருக்குது.
ஜிபேல ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லு.
அதான் ஜிபே இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் மட்டும் இல்லை, ரொம்ப பேர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் போனாங்க ஜிபே இல்லை ஜிபே இல்லைன்ட்டு. எல்லாருமே கேஷ் மட்டும் தான். முடிஞ்ச அளவு நீங்கள் பொருட்காட்சிக்குள்ளே வர்றீங்கன்னா காசு கொண்டு வாங்க. இல்லை இந்த வீடியோவில் பொருட்காட்சியில் உள்ளவங்க யாராச்சும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிபே வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்டா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாருமே நாங்கள் ஜிபே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி காசு இல்லாமல் உள்ளே வந்தோம், ரொம்ப ஏமாத்ததோடு வெளியே போனோம். அதுதான் கஷ்டமாக இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ தான் அருணா வந்து இந்த இந்த கடைக்கெல்லாம் போகாமல் வந்துட்டுருக்கா. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வ கம்மல் கடை, வளையல் கடை, இதுக்கு எல்லாத்துக்கும் உள்ளே போயிட்டு தான் வருவா. இந்த வாட்டி போகலை, நம்மளுக்கு நல்லதாக போச்சு. உள்ளே போகாத வரைக்கும் சந்தோஷம்.
சமைச்சாலும் டேஸ்டியா ஹெல்தியா இருக்கே.
Thanks bro, bye. Ah bye, thanks. Hi, ஓகேண்ணா, பைண்ணா, பாய்க்கா. நாங்கள் பொருட்காட்சி விட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா எக் குல்ஃபின் இருந்துச்சு, வித்தியாசமாக இருந்துச்சு பேர். சரி ரைட், அது ஒன்று வாங்கி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு ஒன்று வாங்க போகிறோம். இதுக்குன்னு தனியாக ஸ்பெஷலாகவே ஒரு மிஷின் இருக்குன்னா முட்டையை உடச்சி ஊற்றிட்டாங்க. ஒரு ரெண்டு முட்டை ஒரு இதுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வெந்துட்டுனா மேலே கிளம்பிருமா, அவ்வளோதானே. அதுவா எப்படி ஸ்மூத்தாக வெளியே வந்துட்டு இருக்குன்னு
ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இலக்கம் இருபத்தி எட்டு
அவ்வளோதான், அப்படியே அலைக்காக தூக்கிட்டாங்க.
அனைவருக்கும் ஓம் சன்ரைஸ் சார்பில் மாதா கோவில் திருவிழா நல்வாழ்த்துக்கள்.
அரேபியன் ரெஸ்டாரண்ட் அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, அரேபியன் ரெஸ்டாரண்ட் நமது தூத்துக்குடியில் பத்து வருடங்களுக்கு மேலாக அரேபியில் பனிமய மாதா கோவில் வகையான அரேபிய உணவுகளும் கிடைக்கும். உங்கள் வருகையை இனிதே விரும்பும் இரண்டு தெற்கு புதுத்தெரு, தூத்துக்குடி.
மைனஸ் வாங்கிக்கோங்க.
Cell number eight double two zero seven one two double Vagaikulam Saint Mother Teresa கல்லூரியில் B Tech artificial intelligence, B E, B E computer science and electronics engineering, mechanical engineering போன்ற பாடப்பிரிவுகளில்
ஆ கொடுங்க அவங்களுக்கு. சரி வரோம்ண்ணா, டைம்ண்ணா, பாப்போம். சுடுதுல, அதுக்காக நாங்களே உக்காந்துட்டு இருக்கோம். பாருங்கள.